நாய் நாரி காக்கைகளுக்கெல்லாம் உறவு பந்தம் என்பது கிடையாது.
கிடையாது.
சித்தப்பா, மாமா, மச்சான், சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சித்தப்பா பேர் போன உறவு பந்தங்கள் நாய் காக்கைகளுக்கு வந்து கிடையாது.
காக்கை கிடையாது.
ஒருவேளை ஒரு நாய் குட்டி வந்து வச்சுக்க, நாலு மாசம் காலம் நாய் குட்டியோடு சுத்தும்.
சுத்தம்
அஞ்சாவது மாசம் பார்த்தோன்னா அது ஒரு விட்டாலும் இது ஒரு சுத்தி வரும்.
போய்கிட்டே இருக்கும்.
ஒரு கோழி முட்டையிட்டு பத்து குஞ்சுகளை பிரித்தால் கூட அந்த பொரித்த குஞ்சுகளை ஒரு நான்கு மாசம் கழிச்சு பார்த்தோன்னா அது ஒரு விட்டாலும் இது ஒரு சுத்தி வரும்.
ஆமா, ஆ சுத்திட்டு இருக்கும்.
அது உறவு பந்தமே கிடையாது.
ஒரு பண்ண கிடையாது.
ஆனா மனுஷ பிறப்பு அப்படியே கிடையாது.
ஆ
தாயுடைய கர்ப்பத்தில் பிறவடியாகி அவனை வந்து வாலிபன் ஆகி இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு படித்து பட்டவர் ஆகி திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து பேரை வைத்து எடுத்து அது ஒன்னாங்கால் ரெண்டாங்கால் மூணாங்கால் நாலாங்கால் அஞ்சாங்கால் ஆறு சொல்லி ஏழு தலைமுறைக்கு வரக்கூடிய மனுஷ பிறப்பு.
ம் ஆய் ஈடுபட்டு ஆ ஆ ஆ ஆ மனுஷ பிறப்பு.
மனுஷ பிறப்பு என்பது ஏழு தலைமுறைக்கு வரக்கூடியது மனுஷ பிறப்பு.
ஆமா, மனுஷ பிறப்பு.
அப்படி அந்த ஏழு தலைமுறைக்கும் அந்த பிதிர் தோஷம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இறந்த போன ஆன்மா சொர்க்கம் சேராம அங்கங்க அலப்பாங்கன்னு சொன்னாக்கா ஏதோ தோஷம் இருக்குது, முன்னோர்கள் செய்த தோஷம் இருக்குது.
ஆளப்பாயின்னு சொன்னா தோஷம்,
அந்த தோஷம் நிவர்த்தி ஆனா தான் இறந்தவருடைய ஆன்மா சாந்தி.
சாந்தி அடையும்.
அப்படி அருதருது மாநிலாய் பிறத்தன அப்படி பிறக்கணும். கூன் குருடி செவிடி நீங்க பிறத்தா இதான பிறப்பான். அப்படி கூன் குருடி செவிடி பிறப்பணும். கல்வியும் ஞானமும் தான் கற்றால்தான்.
ஆமா, போதாது,
ஒரு மனுஷன் பிறந்தால் மட்டும் பிறந்தான், கல்வி ஞானம் அறிவு புத்தியோடு பிறந்திருக்கணுமா?
பிறந்திருக்கணும்.
எப்படி உதாரணத்துக்கு சொல்றேன், கல்வி ஞானம் அறிவோடு இருக்கணும்.
கல்வி ஞானம் அறிவு புத்தியோட. ஆமா ஆமா இருக்கணும்.
படிச்சு.